ஹலோ மக்களே, welcome to our VTP channel. Good morning, have a nice day. இன்றைக்கி தேங்காய் எண்ணெய் எப்படி தேங்காய் பாலிலிருந்து எடுப்பது அந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். மஞ்சுளாங்கிறவங்க தேங்காய் எண்ணெய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும்னு கேட்டிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாவில் ஃபாலோவை கிளிக் பண்ணிக்கோங்க. 2 தேங்காய் எடுத்து ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கோங்க. அதை எடுத்து தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. அப்போ தாங்க இந்த மாதிரி நம்மளுக்கு கட் பண்ண வரும். கத்தி இருக்குல்ல, அதெல்லாம் நீங்கள் எடுத்தாலே இந்த மாதிரி அழகாக உங்களுக்கு கட் பண்ண வந்துடும். ஜாரில் போட்டு வாட்டர் ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுக்க போகிறோங்க. பாருங்கள், நான் தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துட்டேன். இதை வந்து நம்ம வடிகட்டிக்கலாங்க. அதாவது நம்ம நல்லா பாலை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஒரு 2 டைம்ஸ் எடுத்தால் கூட போதுங்க. வெந்நீர் இருக்குல்ல, அதை கூட ஊற்றி பால் நல்லா புழிஞ்சு நீங்கள் எடுத்துக்கலாம். நல்லா டைட்டாக பிழிஞ்சு விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பால் உங்களுக்கு ரொம்ப திக்காக இருக்கணுங்க. மூடி நைட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு காலையில் எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, கேக்கு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். காலையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா கட்டியாக இருக்குங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் போட்டுக்கலாம். இது வந்து கேக் மாதிரி இருக்குங்க. நம்ம ஒரு கரண்டி வச்சு அதை பேர்த்து எடுத்து அந்த பேன் மேலே போட போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த வாட்டர் இருக்குல்ல, இந்த தண்ணி அடியில் மீந்து போயிருக்குல்ல, அது வந்து நம்ம கிரேவி பண்ணுவோம்ல, சப்பாத்தி தோசைக்கெலாம் கிரேவி பண்ணுவோம்ல, அதில் நம்ம ஊற்றினா நம்மளுக்கு டேஸ்ட் வருங்க உங்களுக்கு. அப்படி வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் செடியிலையோ அல்லது கீழேயோ நீங்கள் கொட்டிடலாம். அது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா. இதை போட்டு நம்ம நல்லா கொதிக்க வைக்கணுங்க. இந்த பால் இருக்குல்ல, நல்லா கொதிக்க வைக்கணும். கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 2 தேங்காய் போட்டிருக்கேன். 2 தேங்காய்க்கு வந்து உங்களுக்கு ஒரு எண்ணெய் வந்து நான் கடைசியில் உங்களுக்கு ஒரு பாக்ஸ் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாக்ஸில் வந்து ஒரு அரை பாக்ஸ் தாங்க உங்களுக்கு வரும். ஆனால் வந்து உங்களுக்கு ஒரு 1 ஹவருக்கு மேலே ஆகுங்க நம்மளுக்கு எண்ணெய் கிடைக்கிறதுக்கு. பார்த்தீங்களா, இப்போயே உங்களுக்கு தெரியுது பாருங்கள், அந்த எண்ணெய் வந்து தனியாக வருது இல்லை, அது தெரியுது. நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து தேங்காய் ஆட்டுறதுக்குன்னு ஒரு மிஷின் இருக்குங்க. அந்த மிஷின், அதாவது செக்கில் ஆட்டுறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மிஷின் வந்து உங்கள் வீட்டு சைடில் இல்லைன்னா, உங்கள்கிட்ட தேங்காய் இருக்குது, தென்னை மரம் இருக்குது, நாங்கள் வந்து தென்னந்தோப்பு வச்சுருக்கோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக வருங்க அது. பார்த்தீங்களா, நம்ம வந்து ஒயிட்டாக வெள்ளை சக்கரை மாதிரி போட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை மாதிரி வந்துருச்சு. பார்த்தீங்களா, அந்த கலரு தேங்காயிலேருந்து எண்ணெய் வந்து அழகாக பிடிஞ்சி தனியாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக. இதாங்க ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய். இதில் வந்து நம்ம ஆயில் புல்லிங் பண்ணலாம். நம்ம வந்து ஹேருக்கு வந்து பயப்படாமல் நம்ம இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அண்ட் வந்து பித்த வெடிப்பு இருந்தால் காலில் வந்து நம்ம அது கூட வந்து நம்ம பயப்படவே வேண்டாங்க, தைரியமாக நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், நான் வந்து உங்களுக்கு ஃபில்டர் பண்ணி காமிச்சிருக்கேன். ஆனால் தேங்காய் எண்ணெய் வந்து கம்மியாக தாங்க வரும். அது வேணால் நான் ஒத்துப்பேன், ரொம்ப கம்மியாக தான் வரும். நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு 1 ஹவர் வந்து கேஸ் வேஸ்ட் ஆகி. இந்த வீடியோ வந்து நீங்கள் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் வந்து தேங்காய் பால்லேருந்து எப்படி எடுக்கணும்னு கேட்டிருந்தீங்க. அதனால் வந்து இந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன்.
நம்ம வந்து எப்போதும் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் டப்பாவில் நம்ம இதை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் மக்களே. தேங்காய் உங்கள் வீட்டில் நிறையா இருந்ததுன்னா, தென்னை மரம் நிறைய வச்சுருக்கீங்க அப்படின்னா தாராளமாக இந்த மெத்தட் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. இந்த மெத்தட் வந்து சூப்பராகவே ஒர்க் அவுட் ஆகும். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நாளைக்கு சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாடா பை பை. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.